Hare Krishna. இந்த சவால்கள் நிறைஞ்சிருக்கிற போட்டிமயமான உலகத்துல ஒரு மனிதன் சாமர்த்தியமா, அதுவும் குறிப்பா தர்ம சிந்தனையோட தன் தொழிலை செஞ்சு முன்னேறது எப்படின்னு பகவான் கிருஷ்ணர் தொடர்ந்து பல டிப்ஸ சொல்லிண்டே வர்றார். பகவானோட உபதேசங்கள் எந்த காலத்துக்கும் பொருந்துற மாதிரியா இருக்கிறது. பகவான் சொல்றத நாம பின்பற்றினாலே, அவர் சொன்னதை பின்பற்றினா என்ன அப்படிங்கிற எண்ணம் லேசா நம்ம மனசுல வந்தாலே அது நமக்கு பலவிதமான நன்மைகளை உண்டாக்கும். பகவத்கீதையை தொடர்ந்து படிங்க, நன்மையே நடக்கும். பகவான் கிருஷ்ணர் தொடர்ந்து பேசுறார். இந்த பதிவுல ஒரு தலைவன்னா எப்படி இருக்கணும், அவனுக்கு என்ன தகுதிகள் இருக்கணும், அவனை நம்பி இருக்கிறவங்களை எப்படி வழி நடத்தணும்னு தொடர்ந்து பகவான் சொல்றார். அதை இந்த பதிவுல பார்க்கலாம். பகவான் சொல்றார், அர்ஜுனா, இந்த உலகத்துல ரெண்டு விதமான மனிதர்கள் உண்டு. முதல் விதம் ஞானிகள். அந்த ஞானிகள் தலைமை பண்பு உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்க தலைவர்கள். அவங்க எதை செஞ்சாலும் உலக நன்மைக்காக செய்வாங்க. ரெண்டாவது விதமானவர்கள் அஞ்ஞானிகள். அந்த அஞ்ஞானிகள் கர்மா செய்யறப்போ அதனால கிடைக்கக்கூடிய பலன்ல பற்று உள்ளவங்களா இருப்பாங்க. ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்னா, அவனை நம்பி இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்க கர்மா செய்யறப்போ பலனுக்காக செய்யக்கூடாது, உலக நலனுக்காக தான் செய்யணும்னு கட்டாயப்படுத்தக்கூடாது. அவங்க புத்தியில குழப்பம் ஏற்படுத்த முயற்சி செய்யக்கூடாது. அதுக்கு பதிலா தலைவர்கள் முன் மாதிரியா இருந்து கர்மாவை உலக நன்மைக்காக செஞ்சுட்டே அவங்க கூட இருக்கிறவங்களையும் அதே மாதிரி செய்ய வைக்கணும் அப்படின்னு அர்ஜுனன் கிட்ட பகவான் சொன்னார். பகவான் இப்படி சொல்றது என்ன, நாம சிந்திக்கலாம். தலைவர்களா இருந்தாலும் சரி, அவன் கிட்ட வேலை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் கர்மா, அதாவது தொழில செஞ்சுதான் ஆகணும். மனிதனோட மனம் ரொம்ப அற்புதமானது. நம்ம மனசால ஒரு காரியத்தை செய்யணும்னு முடிவு செஞ்சா மட்டும்தான் அந்த காரியத்தை தொடர்ந்து செய்ய முடியும். பலன் இல்லாம எந்த காரியமும் நடக்காது. தலைவன், தொழிலாளி ரெண்டு பேருக்கும் பலன் மேல ஆசை உண்டு. தலைவனுக்கு உலக நன்மைங்கிற பலன் மேல ஆசை, தொழிலாளிக்கு தான் தன் குடும்பத்து நன்மை மேல ஆசை. இத பொது புத்தியில இருந்து பார்த்தா எப்படியோ ரெண்டு பேருக்குமே ஆசை இருக்கு. ஆசைப்படாதே, பலன் மேல பற்று வைக்காதேன்னு சொன்ன பகவான் இப்போ உலக நன்மைங்கிற ஆசை சரின்னும் தன்னலன்கிற ஆசை சின்னதுன்னும் தப்புன்னு சொல்றாரே, இது என்ன அப்படின்னு நமக்கு தோணலாம். திருவள்ளுவரும் இதையே தான் சொல்றார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இந்த குறள்ல ஆசை இல்லாத இறைவன் மீது ஆசை கொள்வாய், அதனால் நம் ஆசைகளை விடலாம்னு திருவள்ளுவர் சொல்றார். ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொன்ன புத்தருக்கும் துறவரம்ங்கிற ஆசை இருந்தது. ஆசைங்கிறது விஷம் மாதிரி, அதை அப்படியே எடுத்து சாப்பிட்டா மரணம் உறுதி. ஆனா அதே விஷத்தை துரிதப்படுத்தி மருந்தா மாத்தி சாப்பிட்டா நம்ம உயிரை காப்பாத்தும். பாம்பு விஷத்தை மருந்தா மாத்தி உயர் ரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை கொடுக்கறாங்க. பகவான் சொல்றார், உன்னோட ஆசை சின்னதா இருக்கக்கூடாது. ஒரு தலைவன் தான் தன் குடும்பம் தன்னலன் மட்டும் ஆசை உள்ளவனா இருக்கக்கூடாது. தலைவனோட ஆசை பற்று எல்லாமே இந்த உலக நன்மைங்கிற பெரிய ஆசையா இருக்கணும். அப்படிப்பட்ட ஆசைய பகவான் உயர்ந்த ஆசை, அந்த ஆசை உள்ள ஒரு தலைவன் ஞானின்னு தெளிவா சொல்றார். இதையே திருவள்ளுவர் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்துன்னு சொல்றார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம நினைக்கிறதெல்லாம் உயர்வானதை பத்தியே நினைக்கணும். அந்த எண்ணம் கை கூடலனா கூட நாம் அப்படி உயர்வா நினைக்கிறத விடக்கூடாதுன்னு சொல்றார். இந்த இடத்துல நமக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம். இப்படி உயர்வான ஆசையோ சுயநலமான ஆசையோ இந்த ஆசை மட்டும் இருந்தா போதுமா, அதுக்கு செயல் வேண்டாமான்னு நமக்கு தோணலாம் இல்லையா? நாம ஒரு கம்பெனில வேலை செஞ்சாலோ இல்ல சுய தொழில் செஞ்சாலோ, நான் இந்த வேலைய உலகத்தரத்துக்கு கொண்டு வருவேன், சிறப்பா செய்ய போறேன்னு ஒரு லீடர் சும்மா வாயாலேயே சொல்லி தனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அதை எப்படி செய்யணும், என்ன திட்டம் வச்சிருக்கோம்னு எதுவுமே தெளிவா சொல்லாம வழிகாட்டாம அவனுக்கு கீழே இருக்கிறவங்கள இருபத்தி நாலு மணி நேரம் வேலை வாங்கினா என்ன ஆகும்? அது நஷ்டத்துல போய் தான் முடியும் இல்லையா? இன்னைக்கும் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இருக்கிற பெரிய பிரச்சனை இதுதான். ஒரு லீடர் எப்படி இருக்கணும், தனக்கு கீழே வேலை பார்க்கறவங்களை எப்படி உயர்ந்த நோக்கங்களோட வேலை செய்ய வைக்கணும்னு பல மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் எல்லாம் அந்த மேனேஜர்ஸ், சீனியர் மேனேஜர்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. இதுக்கு பகவான் கிருஷ்ணர் ரொம்ப எளிமையா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கீதையில தீர்வு சொல்லிட்டார். பகவான் சொல்றது இதுதான், உன் தொண்டர்கள், அதாவது உனக்கு கீழே வேலை பார்க்கறவங்க எல்லாரும் ஒரே மனநிலையோட இருக்க மாட்டாங்க.
அவங்கவங்க மனநிலை, சூழல், வளர்ந்த விதத்துக்கு ஏத்த மாதிரி அவங்கவங்க ஆசை வேற வேறையா இருக்கும். கட்டாயப்படுத்தியோ நிர்பந்திச்சோ அடிமை மாதிரி நடத்தியோ அவங்க மனச உன் பெரிய ஆசையான உலக நன்மைங்கிற ஆசைக்கு நேர் செய்ய முடியாது. நாம உயர்ந்த நோக்கங்களை ஒருத்தர்கிட்ட சொல்லணும்னா அவங்க மனநிலை அந்த உயர் நோக்கங்களை ஏத்துக்கிற தன்மையில இருக்கணும். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சிறந்த நண்பனா பல நாட்களா கூடவே இருந்திருக்கார். ஆனா அப்போ எல்லாம் பகவான் பகவத்கீதைய அர்ஜுனனுக்கு சொல்லல. எப்போ அர்ஜுனன் மனம் கிருஷ்ணா எனக்கு எது தர்மமோ அதை சொல்லுன்னு குருவா இருந்து வழிகாட்டுன்னு சொன்னானோ அப்போதான் கீதையை உபதேசம் செஞ்சார். பகவான் வாழ்க்கை முழுக்க கர்மா செஞ்சிருக்கார். அவரோட அந்த தெய்வீக தன்மையை பார்த்து அவரை எல்லாரும் இயற்கையாவே பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. இதுல நமக்கும் ஒரு சீக்ரெட் இருக்கு. எல்லார்கிட்டையும் எல்லாமும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எப்போ அவங்க மனசளவுல நாம சொல்றத கேட்கிற பக்குவத்துல இருக்காங்களோ அப்பதான் அவங்க கிட்ட சொல்லணும். அதுவரை தலைவனான நீ முன்மாதிரியா இருந்து உன் சொல்லால மட்டும் இல்லாம உன் செயல்களால பற்று இல்லாம கர்மா செஞ்சுட்டே இரு. உயர் நோக்கங்களுக்காக நீ லாபம், நஷ்டம், வெற்றி, தோல்வி இப்படி எல்லா சூழ்நிலையிலையும் பின்வாங்காம கர்மா செய். உன் உழைப்ப பார்த்து கூட இருக்கிறவங்க உனக்கு நிச்சயமா உதவ முன் வருவாங்க. அந்த சூழ்நிலையில எல்லாரோட நோக்கமும் உயர்ந்ததா நிச்சயம் மாறும்னு பகவான் சொல்றார். இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, தலைவர்ங்கிறவர் காந்தம் மாதிரி இருக்கணும், தொண்டர்களா இருக்கிறவங்க இரும்பு துண்டு மாதிரி. தலைவர் தன் சொல்லால மட்டும் இல்லாம செயலால வேலை செஞ்சா காந்தத்துக்கு பக்கத்துல வைக்கிற இரும்பு துகள் எப்படி காந்தத்தால இழுக்கப்பட்டு அந்த இரும்பு துகளுக்கும் காந்த சக்தி உண்டாரதோ அதே மாதிரி அந்த தொண்டர்களும் உயர் நோக்கங்களுக்காக உழைக்க ஆரம்பிப்பாங்க. பூவோடு சேர்ந்தால் நாரும் மணக்கும்னு சொல்வாங்களே, அந்த மாதிரி தான் இதுவும். இதையே தான் திருவள்ளுவரும் திருக்குறள்ல சொல்றார். தலைவன் தலைத்துவம் குற்றம் இலனாயின் இளையார்க்கு எல்லாம் இடம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு உண்மையான தலைவர் குற்றம் இல்லாத சிந்தனையோடையும் செயல் வழியோடையும் இருந்தா அவன் தொண்டர்கள் தாமாகவே தலைவன் வழிய பின்பற்றுவாங்க. அது கட்டளையால் வராது, நடத்தை மூலம் வரும் ஒளின்னு அர்த்தம்.
தலைவர் ஒரு ஒளி மாதிரி, ஒளி வெளிச்சமும் கொடுத்து பாதையும் காட்டி தொண்டர்கள் கூடவே வந்து இருளையும் விளக்கும். அதே மாதிரி தலைவன் தன் செயலால அவனோட தொண்டர்கள் கூட இருந்து பாதையை காட்டணும். இதையேதான் பாரதியாரும் வைய தலைமை கொள், நம்மை உலகம் அறிய வேண்டும், நாம் விளக்கேற்றி விட வேண்டும்னு சொல்றார். பகவான் சொல்ற இந்த தலைமை பண்புகளை ஒரு வீட்லயோ கம்பெனிலேயோ நாட்டிலேயோ இப்படி எங்க நாம பின்பற்றினாலும் நாம நிச்சயமா சிறந்த தலைமை பண்போட சிறந்த தலைவர்களா மிளிரலாம். பகவான் இன்னும் தொடர்ந்து பல சுவாரஸ்யமான உபதேசங்களை சொல்ல போறார். அதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம Spiritual and Positive Vibes சேனல்ல பகவத்கீதைய எளிய தமிழ்ல எல்லாரும் புரிஞ்சுக்கிற விதமா தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ எல்லாம் வீடியோஸை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க உறவினர்கள், நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா.